ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அனைவருக்கும் வணக்கம். மாநில சுயாட்சி நாயகருக்கு நடைபெறுகின்ற இந்த மகத்தான பாராட்டு விழாவில் தலைமையேற்றிருக்கின்ற பெரியார் மணியம்மை பல்கலைக்கழக வேந்தர் ஆசிரியர் அவர்களே, ஏற்புரை வழங்க வருகை தந்து நம்முடைய முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களே, வரவேற்புரையாற்றிய திரு முனிரத்னம் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய பெரியோர்களே, உரையாற்ற இருக்கின்ற பெரியோர்களே, பொதுச் செயலாளர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, வேந்தர்களே, துணை வேந்தர்களே, பேராசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, கழக நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவுக்கு வரும்பொழுது நான் மிகுந்த பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இங்கே வந்து நிற்கின்றேன். அதற்கு காரணம் நம்முடைய முதல்வரின் அரசியல் பயணத்தை, அவருடைய வளர்ச்சியை அறுபத்தேழு ஆண்டுகளாக நான் பார்த்து வருபவன். என்னுடைய நண்பர் மறைந்த முரசொலி செல்வம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு என்னை அழைத்து கொண்டு போய் கலைஞருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தினார்கள். அப்போது நான் லயோலா கல்லூரி மாணவர். அப்பொழுது நம்முடைய முதல்வருக்கு ஐந்து வயது. அதிலே இருந்து அவருடைய வளர்ச்சியை நான் பார்க்கிறேன். மிக கொஞ்சம் கொஞ்சமாக மாணவராக இருந்து இளைஞர் அணியிலே வந்து மேயராக மாறி, அமைச்சராகி, துணை முதலமைச்சராகி, இன்றைக்கு முதல்வராகி, இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற முதல்வராக இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுவும் கல்வியாளர்கள் ஒன்று சேர்ந்து நடத்துகின்ற இந்த பாராட்டு விழா. கல்வியிலே இன்றைக்கு தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது உயர்கல்வியில். எனக்கு முன்னால் இங்கே எடுத்து சொன்னதை போல் ஆங்கிலத்தில் ஜிஇஆர் என்று குறிப்பிடுகின்றோம். அது அகில இந்திய சராசரி இருபத்தெட்டு சதவிகிதம், தமிழ்நாட்டிலே ஐம்பத்தோரு சதவிகிதமாக வளர்ந்திருக்கின்றோம். எந்த சமுதாயத்தில் எந்த நாட்டில் கல்வி வளர்கிறதோ அங்கே பொருளாதாரமும் வளரும். அது தமிழ்நாட்டிலேயும் உண்மை என்று இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
நம்முடைய முதல்வர் அவர்கள் வெறும் முதலமைச்சர் மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய இயக்கத்தின் வாரிசு அவர், திராவிட இயக்கத்தின் வாரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே தான் தேர்தல் ஆரம்பித்தது தமிழ்நாட்டில். அப்பொழுது சென்னை மாகாணமாக இருந்தது. சுதந்திரத்திற்கு முன்னால் வெள்ளைக்காரன் காலத்தில். அதிலே இருந்து இன்று வரை நூத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகி இருக்கின்றன. இந்த நூத்தி ஐந்து ஆண்டுகளில் முப்பது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழு வரை மட்டும்தான் காங்கிரஸ் ஆட்சி நடந்தது. மிச்சம் இருக்கிற அவ்வளவும் திராவிட இயக்கத்தின் ஆட்சிதான். அதனுடைய தொடர்ச்சி தான் நம்முடைய முதல்வர்கள் வாரிசு அவர்கள். இந்த மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை பெரிய அளவிலே வளர்ச்சி பெறாமல் இருந்தது. மற்ற சில மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது நாம் பின்னாலே இருந்தோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படி அல்ல. நம்முடைய தமிழ்நாடு மொத்த நிலப்பரப்பிலே இந்தியாவிலே நாலு சதவிகிதம், மக்கள் தொகையிலே ஆறு சதவிகிதம். ஆனால் நாம் மொத்த வருவாய்க்கு செலுத்துகின்ற the contribution of the G D P of Tamil Nadu என்று சொல்லும் போது ஒன்பது சதவிகிதம். ஆக நாம் அவர்களை விட அதிகமாக இந்த நாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைமையிலே கடந்த ஆண்டு ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் இந்தியாவிலேயே அதிக வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது. ஒன்பது புள்ளிகளை கடந்திருக்கின்றோம். நமக்கு இரண்டாவது இடத்திலே ஆந்திரா வந்திருக்கிறது, எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட். ஆக அவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்ததற்கு அடிப்படை காரணம் கல்வி வளர்ச்சி, அதோடு கடுமையான உழைப்பு. இது தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்பது மட்டுமல்ல, அவர் இந்தியாவுக்கு ஒரு முன்மாதிரியான முதலமைச்சராக வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கி வைத்தது இந்த மாநில சுயாட்சி, மாநிலத்திற்கு உரிமை. கலைஞர் அவர்கள் வந்து ராஜமன்னார் குழுவை நியமித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல எழுபத்தி ஒன்றிலே அறிக்கை வெளியிடப்பட்டு மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற முழக்கத்தை தந்தார். இங்கு எடுத்து சொன்னதை போல் முதல்வர்கள் கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்று தந்தவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு இந்த பல்கலைக்கழகங்களிலே துணைவேந்தரை நியமிக்கின்ற அந்த பெரிய பொறுப்பை இன்றைக்கு பெற்று தந்திருப்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். இந்தியா முழுவதற்கும் இன்றைக்கும் அது எல்லோருக்கும் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
இவ்வளவு பெரிய சிக்கல்கள் இல்லாமல் இருப்பதுதான் நல்லது. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி கல்வியை பொறுத்து இருக்கும் பொழுது கல்வியிலே நாள்தோறும் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அது மொழியாக இருந்தாலும் பாடத்திட்டமாக இருந்தாலும் யார் அதை நிர்வகிப்பது என்பதாக இருந்தாலும் நம் நாட்டில் எல்லாமே பிரச்சனைகளாக இருக்கின்றன. எனக்கு நினைவிருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மும்மொழி கொள்கை நிறைவேற்றப்பட்டது. நான் அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர். அப்பொழுது இந்தி பேசாத மாநிலங்களில் இந்தி, ஆங்கிலம், ஏதாவது ஒரு any one of the modern Indian languages, preferably a southern language என்பதுதான் அன்றைக்கு நிறைவேற்றப்பட்டது. ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை அவர்கள் படிக்க வேண்டும் என்று அது நிறைவேற்றப்படவே இல்லை. இன்றைக்கு அந்த இடத்துல சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து விட்டார்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையிலே. புதிய கல்விக் கொள்கை என்பது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படவில்லை, நாடாளுமன்றத்தால் அனுமதிக்கப்படவும் இல்லை, மாநிலங்களோடு கலந்து பேசவும் இல்லை. ஒரு குழு அறிக்கை கொடுத்தது, அதை மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டது. அதுதான் இன்றைய கல்விக் கொள்கை. நான் அதுக்குள்ளே போக விரும்பவில்லை. கல்வியிலே இவ்வளவு பெரிய சிக்கல்கள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வளர்ந்த நாடுகள் எல்லாம் அப்படித்தான் செய்கிறார். கல்விக்கு மட்டும் விதிவிலக்கு அளித்து விடுவார். ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற வித்தியாசம் இல்லாமல், மத்திய அரசு மாநில அரசு என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் உட்கார்ந்து ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கையாகத்தான் கல்விக் கொள்கை இருக்க வேண்டும். அது எல்லாமே அதிலே அடங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்திய நாட்டில் வர வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. எப்படி சமுதாய ஏற்றத்தாழ்வு ஏற்கனவே இங்கே இருக்கிறதோ அது மாதிரி பொருளாதார எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நான் முதல்வர்களை கேட்டுக்கொள்வது, இதை கொஞ்சம் படித்து அதுல என்னென்ன செய்ய முடியும், எதை தடுக்க முடியும். கல்வி ஓரளவுக்கு தடுக்கும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை. இந்த நாட்டிலே இருக்கிற மொத்த சொத்துக்களிலே மேலே இருக்கிற பத்து சதவீதம் பேர் எண்பது சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். அமெரிக்காவை விட இங்கு இன்இக்வாலிட்டி அதிகம், ஏற்றத்தாழ்வு அதிகம். அமெரிக்காவிலே மேலே இருக்கிற ஒரு சதவீதத்தினர் முப்பத்தி ஏழு சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் அவர்கள் ஐம்பத்தெட்டு சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு ஒரு முக்கிய காரணம் படிப்பில்லாததும் அவருக்கு விழிப்புணர்ச்சி இல்லாத ஒரு முக்கிய காரணம். Eternal vigilance is the price of liberty என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சி இல்லை. இங்கே மூட பழக்க வழக்கங்களிலே நிறைய பேர் இருக்கிறார்கள். அதையெல்லாம் மீறி தமிழ்நாடு வித்தியாசமாக இருக்க வேண்டும், வேறுபாடாக இருக்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்து விட்டு போன பகுத்தறிவு கொள்கைகள் அறிஞர் அண்ணா அவர்களாலும் கலைஞர்களாலும் பின்பற்றப்பட்ட அந்த பகுத்தறிவு நாட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டும், இளைஞர்களுக்கு போய் சேர வேண்டும், மாணவர்களுக்கு போய் சேர வேண்டும். அதற்கு தேவையானவற்றை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்முடைய முதல்வர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல வேறு இரண்டு மாநிலங்களில் மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. மராட்டிய மாநிலத்திலையும் கர்நாடகாவிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் தமிழ்நாட்டிலே கொண்டு வரப்படவில்லை. அதை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே இந்த கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். அவர்கள் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த தமிழ்நாட்டை வளர்த்தது மட்டுமல்ல, இந்தியாவுக்கே வழிகாட்டியாகவும் இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.